கோவிலோட கட்டிடக்கலை சோழ மற்றும் பாண்டிய பாணிகளோட கலவையாகுங்க. இது 10 மற்றும் 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில உருவாக்கப்பட்டதா சொல்லப்படுது. இதன் விளைவாக முழுவதும் இரண்டு பாணிகளோட பல கூறுகளை வந்து காணலாம். இதுல கவனிக்கத்தக்க ஒரு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமானமும் கோபுரமும் ஏறக்குறைய ஒரே உயரத்துல தாங்க இருக்கு. இது அசாதாரணமானதுங்க. ஆமாங்க, விமானம் 65 அடியும் ராஜகோபுரத்தை விட சற்று உயரமா தாங்க இருக்கு. இது முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்திலையும் சோழர் பாணி, அதாவது ராஜகோபுரத்தை விட உயரமான விமானமும் பாண்டியர் பாணியில வந்து உயரமான ராஜகோபுரங்களும் கட்டி முடிக்கப்பட்டதா சொல்லப்படுதுங்க. விமானத்தோட பிரஸ்தரத்துல உள்ள கபோத நாசிக்கூடுகள்ல மயில் மேல வந்து ஆறுமுகன், பைரவர், காளி, காளை மேல சிவன் உள்ளிட்ட அழகிய குறுஞ்சிற்பங்கள் வந்து இருக்கு. இதுல விமான கோபுரம் ராஜகோபுரத்தை விட ரொம்ப அழகா காணப்படுதுங்க.
கருவறை லிங்கத்தோட ஆவுடை தமிழ்நாட்டோட மற்ற கோயில்களை காட்டிலும்.